விருச்சிக ராசி. விருச்சிகத்தில் குரு என்ன நன்மை தீமையை கொடுப்பார் 2024ல்? 2024ல் விருச்சிகத்துக்கு குருவினால் நன்மை தீமை என்ன அப்படின்னு நம்ம ஒரு கணக்கீடு செய்யணும்னா நிச்சயமாக 2க்கு 5க்குரியவர். 2க்கு 5க்குரியவர். தனம், தானியம், கீர்த்தி சகிதம், வண்டி, வாகனம், மனை, குடும்பம், குழந்தை, சௌரியம், சௌக்கியம், 16 செல்வங்கள், அத்தனை அருள் செல்வம், பொருட்செல்வம், புத்திர செல்வம், குடும்பம் எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியது, உச்சத்தை தொண்டு கொடுக்கக்கூடியது. 2க்கு 5க்குரியவர். 2க்கு 5க்கு உரிய குரு எங்கே இருக்கணும்? விருச்சக லக்கணம் விருச்சக சேர்ந்து 2க்கு 5க்குரிய எங்கே இருக்கணும்? கடகத்துல இருக்க வேண்டும். கடகத்துல இருக்கணும். கடகத்துல இருந்தா எப்படி இருக்கணும்? புனர்பூச சாரத்துல இருக்கணும். அப்பத்தான் ராஜயோகம், அப்பத்தான் விபரீத ராஜயோகம், அப்பத்தான் நீச பங்க ராஜயோகம், அப்பத்தான் குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம் சொல்றோம் பார்த்தீங்களா? இது எல்லாமே கிடைக்கும். இல்லை நீங்க தலகையில் இருந்தாலும் வராது. ஏன்னா பாவக தன்மையை மாற்றக்கூடாது. யாரு நான் மாற்றுறதுக்கு? நான் யாரு அதை மாற்றுறதுக்கு? 2ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் நான் மாற்ற முடியாது. எந்த சான்றோர்களும் மாற்ற முடியாது. அது பிக்சட் டெபாசிட் ஆனது, பிக்சட் டெபாசிட்டுக்குரியது. அதை மாற்றக்கூடாது. அந்த பாவகத்தன்மையை நான் யார் மாற்றுறது? அப்ப விருச்சகத்துக்கு குருவினால் மிகப்பெரிய யோக பலன், அவ்வளவுதாங்க. அப்ப தீமையான பலன் என்ன? விருச்சகத்துக்கு குருவில் என்ன தீமையான பலன்? மகரத்துல நீச்சம். அப்ப ராசிக்கு 3ஆம் இடம், மகரத்துல நீச்சம், முயற்சி ஃபெயிலியர், நோய் ஃபெயிலியரு, சாரி நோய் வரக்கூடியது, முயற்சி ஃபெயிலியரு, தீமை வரக்கூடியது, முயற்சி வெற்றி இல்லை, எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் தோல்வி. நீச்சத்துல அங்கே குரு இருக்காரு, பார்வை பலனும் இல்லை, லக்னாதிபதியும் இல்லை, லக்னாதிபதி நீச்சம். அப்ப லக்னாதிபதி செவ்வா, அப்ப மகரத்துல செவ்வா குரு பார்க்குறாரு. அப்புறம் எப்படி குருமங்கள யோகம்? நீச்ச நீச்சனை பார்க்கும்போது ஒரு சான்ஸ் இருக்குது, அவ்வளவுதான். நீச்சன் நீச்சத்தை பார்க்கும் பொழுது ஒரு உயர்ந்த நோக்கம், ஒரு உயர்ந்த பதவி, ஒரு உயர்ந்த சிகரம் என்று சொல்லக்கூடிய அத்தனைக்கும் சொந்தக்காரர் தான் அந்த குருமங்கலம், அந்த குருமங்கள யோகம். அப்ப கண்டிப்பாக விருச்சகத்திற்கு 3க்கும் 6க்கும் உரியவர் நிச்சயமாக ரெண்டு, அதாவது விருச்சகத்துக்கு 2க்கு 5க்குரியவர் பாவகத்தன்மையை மாற்ற மாட்டார். விருச்சகத்தில் கூடிய பாவகத்தன்மையை மாற்ற மாட்டார். ஏன்னா விருச்சகத்துக்கு செவ்வாய் நீச்சம், 2024 குருவினால் வரக்கூடிய மகரத்தில் நீச்சம். பயப்படாதீங்க, உங்கள் ஜாதகத்தை எடுங்க, உங்கள் சுயசாதத்தை எடுத்துக்கோங்க. சுயசாதத்தை எடுத்துக்கிட்டு பாருங்க, அதில் நன்மை தீமை என்ன, தசா புத்தி என்ன, அந்தரம் என்ன, சூட்சமம். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய, அதான் முதலில் சொன்ன குரு மற்ற கிரகங்களோட குருவினால் ஒரு சில அந்த தசாபுத்தியில் மாற்றங்கள் வருமே தவிர மீதி எல்லாமே ஏற்றத்தை தரும்.